ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வெனசா. இன்றைக்கு நாங்கள் வந்து ஆடிக்கூழ் தான் காய்ச்ச போகிறோம். அதாவது தமிழர்களுடைய பண்பாட்டில் ஆடி மாதம் பிறந்தாலே, அதாவது ஆடி முதலாம் தேதி வந்து எல்லாருமே எல்லா வீடுகளிலும் ஆடிக்கூழ் நிச்சயமாக காய்ச்சுவார்கள். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாண முறைப்படி எப்படி ஆடிக்கூழ் நாங்கள் செய்கிறோன்னு சொல்லித்தான் இதில் நான் செய்து காட்ட போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்கள். முதலாவதாக நான் எடுத்திருக்கிறேன் சிவப்பு பச்சை அரிசியை வந்து நாலு மணித்தியால ஊற விட்டுட்டு நாங்கள் தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கு பிறகு திரிச்செடுக்க வேணும். இப்படி நாங்கள் அதாவது திரிச்செடுத்தா இப்படி தான் வரும். நல்லொரு மாவு, நல்லொரு பசத்தன்மையான மாவாக வரும். இந்த மாவு வந்து நாங்கள் அரித்து வச்சிருக்கணும். ஆனால் நாங்கள் வறுக்காமல் வச்சிருக்கணும். இப்படி பச்சையாகவே நாங்கள் வச்சிருக்கணும். அடுத்ததாக பாருங்கள் உளுத்தம் மாவு. அடுத்தது நான் உளுத்த மாவும் அரிசி மாவும் போட்டு அந்த உருண்டை எடுக்க உருண்டை உருட்டுறதுக்கு நான் எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்ததாக பாருங்கள் தேங்காய் சொட்டு எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்ததாக அடுத்ததாக பாருங்கள் பயறு எடுத்து வச்சிருக்கிறேன். வாசனைக்கு கொஞ்சம் ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்தது தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்து முக்கியமாக நாங்கள் கருப்பட்டி போட வேணும் இதுக்கு. அதாவது பனம் கருப்பட்டி. இதுக்கு வந்து மூன்று கருப்பட்டி வர போகுது. அதாவது இங்கே வெளிநாடுகளில் இப்படித்தான் அடைச்சி வாரது. அடுத்ததாக கொஞ்சம் சுகர் எடுத்துருக்கிறேன், ப்ரௌன் சுகர். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள் வீடியோக்குள் போகலாம். அதாவது நாங்கள் கூழ் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் இவ்வளோ தான். கொஞ்சம் உப்பும் நாங்கள் போட வேணும், கொஞ்சம் உப்பும் போட வேணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்கள் இனி ஒவ்வொன்று ஒன்றாக செய்வோம், பாருங்கள் பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இதுக்குள்ளே வந்து மூன்று கப்பு தண்ணி விட்டுருக்கிறேன். மூன்று கப்பு தண்ணியை நாங்கள் நன்றாக கொதிக்க விட வேணும். இப்போ பாருங்கோ, இந்த தண்ணியை நாங்கள் நன்றாக நாங்கள் கொதிக்க விட வேணும். தண்ணி கொதி கொதிக்கட்டு நாங்கள் அதுக்கிடையில் நாங்கள் இந்த கருப்பட்டியை பார்ப்போம். கருப்பட்டி அதாவது இப்படித்தான் பேக்கிங் பண்ணி வரும். இங்கே வெளிநாடுகளில் எல்லா இடங்கள்லையுமே இப்படித்தான் வரும். அதாவது மூன்று மூன்று பனங்கட்டி இருக்க இருக்குது. ஓப்பன் பண்ணினா இப்படித்தான் விட போகுதுங்க யாழ்ப்பாணத்தை பனங்கட்டி. ஓகே, அடியில் இப்படித்தான் இருக்குது. ஊரில் என்றால் நல்ல இதாக இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் நசியல் தன்மையாக இருக்குது பாருங்கோ. ஊரில் என்றால் நல்ல கல் மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் நசியல் தன்மையாக இருக்குது. நாங்கள் இனி இந்த பனங்கட்டியை அதாவது பிச்சை எடுக்கும். அதாவது இந்த இந்த ஓலையை இந்த சைட்டில் இருக்கிற இந்த ஓலையை எல்லாத்தையும் பிக்க வேணும்.
முந்தி உண்மையில் நாங்கள் ஊரில் வேண்டுவோம், அப்படி நல்ல இதாக இருக்கும். இது பாருங்க, இது இங்கே இப்படி நசியுது. இந்த அடியில் கரைஞ்சு போயிருக்குது, அடியில் கரைஞ்சு போயிருக்குது. இப்போ நான் கட்டி இதை நான் இனி வெட்ட போகிறேன். இப்போ பாருங்க, அதாவது தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. இனி நான் வந்து இருக்க முதலாவதாக பயறு போடுறேன். பயறு ஒரு கப்பு பயறு, வறுத்த பயறு. அடுத்ததாக வந்து நான் ச அதாவது பனங்கட்டி போடுறேன், பனங்கட்டி போடுறேன். அடுத்ததாக வந்து நான் தேங்காய் சொட்டும் போட போகிறேன். எல்லாம் போட்டு அவிய விட வேணும். தேங்காய் சொட்டில் ஒரு கொஞ்சத்தை நட்டும் படாதமாக உப்பு ஒரு கொஞ்சமாக போட வேணும். கிணக்கல் ஒரு கொஞ்சமாக போட வேணும். இப்போ பாருங்க, நாங்கள் இனி வந்து அதாவது இந்த ஆலங்கட்டி என்று சொல்லுவார்கள், ஆலங்கட்டி நாங்கள் வந்து குழைக்க வேணும். ஆலங்கட்டி குழைக்கிறதுக்கு நாங்கள் முதலாவதாக நாங்கள் கொஞ்சமாக இதுக்கும் உப்பு போட வேணும். கிணக்கையில் ஒரு துளி உப்பு உப்பு போட்டுட்டு நாங்கள் அதுக்கு பிறகு அதாவது தேங்காய் பாலில் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் இந்த அதாவது இந்த கட்டியை அதாவது ஆலங்கட்டி நாங்கள் குழைக்க வேணும். ஆலங்கட்டின்னு தான் சொல்லுவார்கள். அதாவது பால் விட்டு சில பேர் தண்ணியும் விட்டு குழைப்பார்கள். நாங்கள் வந்து பால் விட்டு தான் குழைக்கிறோம். நல்ல டேஸ்டாக இருக்கும். இப்போ பாருங்கோ, இந்த ஆலங்கட்டி செய்கிறதுக்கு நாங்கள் இந்த மாவை வடிவாக நாங்கள் குழைக்க வேணும். அதாவது இந்த மாவு வெடிக்கக்கூடாது, வெடிக்காத பதமாக, அதாவது இடியப்ப பதத்துக்கு நாங்கள் குழைச்செடுக்க வேணும். குழைச்செடுத்துட்டு நாங்கள் அதுக்கு பிறகு உருட்ட வேணும்.
இப்போ நல்ல ஒரு இதாக நான் எடுத்துட்டேன். இனி நாங்கள் வந்து உருட்ட வேணும். அதாவது சின்ன சின்ன உருண்டையாக உருட்டுங்கள், ஆகலும் பெரிய பெரிய உருண்டையாக உருட்டாங்கள், சின்ன சின்ன உருண்டையாக உருட்டுங்கள். இப்படி உருண்டையாக இருந்தால் காணும். இது ஆகலும் பெருசும் இல்லை, ஆகலும் சின்னனும் இல்லை. இந்த கணக்கு இது கணக்கு. உருட்டி முடிஞ்சது. உருட்டின பிறகு இப்படித்தான் இருக்கும். மிகவும் அதாவது கூழுக்குள்ள கடிபடைக்க நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து இது வந்து அதாவது அவிய விட போகிறோம். இதுக்குள்ளே போட்டு நாங்கள் அவிய விட வேணும். இனி நாங்கள் இப்படியே மூடி விட்டு அவிய விட வேணும். அதுக்கு பிறகு நாங்கள் வந்து அதாவது இந்த மாவை வந்து கரைச்செடுக்க வேணும். வாருங்கள் பார்க்கலாம் அதையும். அதாவது இந்த அரிசி மா, பச்சை அரிசி மா, அதோட சேர்த்து நான் இந்த உளுத்தம்மா, உளுத்தம்மா ஒரு கப்பு, இது மூன்று கப்பு, அரிசிமா மூன்று கப்பும் உளுத்தம்மா ஒரு கப்பும் போட்டுட்டு அதோட சேர்த்து நான் ஒரு கொஞ்சமாக உப்பு போட போகிறேன். கிணக்கையில் ஒரு கொஞ்சமாக. மற்றது தேங்காய் பால் எடுக்கிறேன். தேங்காய் பால் பட்டி இது வந்து அதாவது இருநூற்றி ஐம்பது இருநூற்றி ஐம்பது லிட்டர், அஞ்சூறு லிட்டர் எடுக்கிறேன். அரை லிட்டர் எடுக்கிறேன். அரை லிட்டர் எடுத்துட்டு இதுக்குள்ளே நான் போடுறேன். நீங்கள் தேங்காயும் துருவி எடுத்து, அதாவது தேங்காய் பாலும் நீங்கள் தேங்காய் துருவி எடுக்கலாம். இது வந்து நான் பட்டி பாலையே விடுறேன். இப்போ நான் வந்து இந்த மாவை மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறேன். அதாவது உளுத்த மாவும் அந்த அரிசி மாவும் சேர்த்ததை நான் வடிவாக மிக்ஸ் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு தான் நான் கரைக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தேங்காய் பாலை விட்டு இதை வடிவாக கலவுங்கள். அதாவது கட்டிப்படாதபடி நாங்கள் வடிவாக கலந்து கொண்டு வர வேணும். இந்த கட்டி இல்லாமல் நாங்கள் நல்ல வடிவாக நாங்கள் கலக்க வேணும். இப்போ பாருங்க, இந்த கட்டிகள் இல்லாமல் நாங்கள் வடிவாக கலந்து கொண்டு வர வேணும். கட்டி இருந்துச்சுன்னா அதாவது அவி அந்த நல்ல இதாக வராது.
இப்போ பாருங்க, நான் வடிவா அதாவது கரைச்சி எடுத்துட்டேன். கட்டி இல்லாமல் நாங்கள் கரைச்சி எடுக்கணும். கட்டி இல்லாமல் நான் கரைச்சி எடுத்துட்டேன். இனி இந்த கரைச்சி எடுத்ததை இந்த மாப்பதை மாவை வந்து நாங்கள் அதாவது நாங்கள் வந்து நாங்கள் இனி அதாவது இந்த அவிஞ்சு கொண்டு இருக்கிற பனங்கட்டி அதே நேரம் இப்போ பாருங்க, நாங்கள் இந்த அவிய வச்ச பயறு, தேங்காய் சொட்டு, ஆலங்காய் இதெல்லாம் நல்லா அவிஞ்சு கொண்டு வருகிறது. இது இன்னும் கொஞ்சம் அவியட்டும். அவிய விட்டுட்டு நாங்கள் இந்த கரைச்சி வச்ச இந்த அதாவது இந்த அரிசிமா உளுத்தமா இந்த இந்த கலவையை இதுக்கு கலக்க வேணும். அதுக்கு பிறகு ஒரு கொஞ்சமாக நாங்கள் சீனியும் போட்டால் காணும், சுகரும் போட்டால் வாருங்கள் பார்க்கலாம். அவிஞ்ச பிறகு நாங்கள் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கிடக்குறோம். இப்போ பாருங்க, அவிஞ்சிட்டது. அதாவது இந்த ஆலங்கட்டியும் அவிஞ்சிட்டது. அவிஞ்ச பிறகு நாங்கள் இனி வந்து இந்த கலவையை இதோட சேர்க்க வேணும். இந்த சேர்க்கக்கு முதல் பாருங்க, நாங்கள் இதுக்குள்ள கொஞ்சம் அதாவது சீனியும் நாங்கள் சேர்க்க வேணும். முதல்ல நான் சீனி சேர்க்கல, இப்போ நான் சீனியும் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். அதாவது ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கிறேன். இந்த ப்ரௌன் சுகர் நாங்கள் சேர்க்க வேணும். இப்போ நான் இந்த மாவை இதுக்கு கலக்க போகிறேன். அதாவது அடுப்பை குறைச்சி வச்சிருங்கோ. அடுப்பை குறைச்சி கொண்டு இந்த மாவை கலங்கோ. ஓ நாங்கள் கை விடாமல் நாங்கள் வடிவா அதாவது கிண்டி கொண்டிருக்கணும். இல்லையோ அடி பிடிச்சிடும். அடுப்பை நல்லா குறைச்சி விடுவோம். குறைச்சி விட்டுட்டு நீங்கள் மெது மெதுவாக கிண்டி கொண்டிருக்க கணக்காக வரும். இப்போ பாருங்க, நான் இதுக்கு வந்து அதாவது ஒரு அரை கப்பு நான் சீனி சேர்க்கிறேன். சீனி சேர்த்துட்டு நாங்கள் அதுக்கு பிறகு நாங்கள் தண்டோணும். பனங்கட்டியில் ஏற்கனவே அதாவது இனிப்பு இருக்கிறதால நாங்கள் அரை கப்பு நான் இதுக்கு சுகர் சேர்த்திருக்கிறேன், ப்ரௌன் சுகர். நல்ல வடிவாக நாங்கள் விடாமல் இதுக்கு கை அதாவது கையால் நாங்கள் வடிவாக நாங்கள் க கரைச்சி கொண்டு இருக்கணும். ஏனெண்டா கட்டி வத்திடும். இந்த ஆலங்கட்டி தான் இந்த இதுக்கு போயிருக்குது. ஆலங்கட்டி லைட்டாக அந்த கட்டி பட்டு கொண்டு வருகுது, இறுகி கொண்டு வருகுது. நாங்கள் கை விடாமல் நாங்கள் கிண்டி கொண்டே இருக்கணும். விடாமல் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு இப்படி கிண்டுங்கள். அடுப்பை எவ்வளோ குறைக்கணுமோ அவ்வளோ குறைக்கணும். இல்லைன்னா கட்டி வத்திடும்.
இந்த மா அவிய வேணும். அவிஞ்சா தான் நல்ல ஒரு, அதாவது அவிஞ்சு கொண்டிருக்க நீங்கள் பாருங்க நல்ல ஒரு கலர் வரும். அவிஞ்சு கொண்டிருக்க இந்த அதாவது இந்த பால்கள் எல்லாம் பற்றி நல்ல ஒரு இறுக்கமாக வரும். இறுக்கமாக விதைக்க நாங்கள் அந்த பதத்தில் நாங்கள் கணக்காக வரும். சில பேர் நல்லா தண்ணி பதமாக எடுப்பினோம். நாங்கள் கொஞ்சம் இறுக விட்டு தான் எடுக்கிறது. கைவிடாமல் நாங்கள் இதை அதாவது மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருந்தால் தான் இந்த கூழ் வந்து அதாவது கட்டி விடாமல் இருக்கும். இல்லையோ கட்டி வட்டிடும், இல்லையோ கட்டியாயிடும். அதனால விடாமல் கிளறிக்கொண்டே இருங்கள், மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருக்கணும் விடாமல். இப்போ பாருங்க, நாங்கள் வடிவாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொண்டு வர வேணும். எடுத்துக்கொண்டு வரைக்கும் தான் நல்ல ஒரு அதாவது நல்லா அதாவது திக் லேயராக வரும். இப்போ பாருங்க, நல்லா திக்காக வந்து கொண்டு இருக்குது. இனி நான் வந்து இந்த பதத்தில் நான் முதலே நான் அடுப்பை நல்லா குறைச்சி விட்டுட்டேன். இப்போ நாங்கள் அதாவது வறக்கிற பதமாகுது. இப்படித்தான் வரும் எங்கள்கிட்ட இந்த கூழ் வந்து. இப்போ கணக்காக வந்துட்டு நான் இனி நிப்பாட்ட போகிறேன். நிப்பாட்டிட்டு நாங்கள் அதாவது நிப்பாட்டிட்டு ஆரைக்க இன்னும் நல்ல திக்காக வந்துடும். இந்த பதம் கணக்கு. இதுக்கு மேலே நாங்கள் இறுக விட்டோம்டா அதாவது பொங்கல் மாதிரி வந்துடும். அதுக்கு பிறகு பொங்கல் ஆகிடும். இந்த இந்த கணக்கு பதமான பதம். இது நல்ல கணக்கான பதமாக வந்துட்டு பாருங்கோ. அதாவது நாங்கள் இந்த போட்ட இந்த கட்டி ஒன்றும் கரையிறது நல்ல ஒரு கணக்காக இருக்குது. நீங்கள் இதையும் விட கொஞ்சம் தண்ணி பதமாக எடுக்கணுமென்றாலும் எடுக்கலாம். நான் கொஞ்சம் முருகை விட்டு எடுத்திருக்கிறேன். அப்போ தான் கரண்டியால் சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவிஞ்சு நல்லா அவிஞ்சு வந்துட்டு அவிஞ்சு வந்தால் பிறகு தான் இந்த கலரே மாறி வரும் எங்களுக்கு. இந்த அவிஞ்சு வரைக்கும் நல்லபடியாக அந்த கலர் எல்லாம் மாறி வரும். இப்போ நாங்கள் இனி வந்து சர்வ் பண்ண வேணும். பாருங்கள், ஆறிட்டுது பாருங்க, இப்படியே கண்ணு கூழ் சூப்பராக இருக்குது.
In Il a écrit. Non. Euh, ni.
ஆ
Niusha.
ஓ வையும் ஓ வையும்.
Non, la cri ni Noucha. Non, la cri H. Oui. Voilà.
Il a écrit Niusha.
Non, la cri H, oui.
Non, ici il y a écrit Niusha, ici il y a écrit Ashwin.
Voilà. Non, ça c'est.
Oui, oui. Ça, c'est H, oui. Ça, c'est oui, oui. Et ça, c'est H. Voilà, c'est tout quand même. Cochon.
Sale. Gros con.
Gros con, toi aussi. Ah, c'est ça.
Non, c'est toi qui es con.
Et toi aussi. Ah. Non, non, Achille n'est pas là. Si, c'est là. Oh non.
Ah, j'ai pété.
Ah, je là.
Ah, je vois.
இப்போ பாருங்க, இந்த கூழெல்லாம் நாங்கள் விட்டுட்டோம். அதாவது இந்த கப்புக்குள்ளே நாங்கள் விட்டாச்சது. விட்டுட்டு நாங்கள் இனி வந்து டெக்கரேஷன் பண்ண போகணும். அதாவது டெக்கரேஷன் பண்ணிக்க இப்போ நாங்கள் டெக்கரேஷன் பண்ண போகிறோம். அதாவது இந்த தேங்காய் சொட்டை இப்படி மேலுக்காக நாங்கள் போடணும். இந்த தேங்காய் சொட்டை கொஞ்சமாக கணக்கையில் ஒரு கொஞ்சமாக வடிவுக்கு நாங்கள் போட்டு விட்டா சரி. இப்படி தான் நாங்கள் டெக்கரேஷன் பண்ணுறது. நல்ல ஒரு வடிவாக இருக்கும். சாப்பிடும்போது வடிவாக செய்து போட்டு சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கண்டா ஆடிக்கூழ் ரெடி. பார்க்கும்போது மிகவும் அழகாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ம் எடுங்கோ. என் குட்டிகள் வந்திருக்கு, நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி அதை தான் டேஸ்ட் பண்ணி சொல்ல போகிறேன். எடுங்கோ எடுங்கோ. ஓகே, சாப்பிடுங்கோ.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா?
Oh là là, écoute.
ஆ, பிடிச்சிருக்கா?
Oh.
ஆ, எந்த குட்டீஸ்களுக்கும் அதாவது இந்த கூழ் வந்து பிடிச்சிருக்கா, அவையும் விரும்பி சாப்பிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செய்து பாருங்கள். நீங்களும் வீட்டில் செய்து நீங்களும் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. தொடர்ந்து பாருங்கள்,
Success and good. Thank you. Bye bye.
Et subscribe pas devant.
Subscribe பண்ணுங்கன்னு சொல்றேன் நம்ம இந்த குட்டிகள். இப்போ பாருங்க, இந்த குட்டீஸ்கள் சாப்பிட சொல்லிட்டேன், அவைக்கும் பிடிச்சிருக்கா, நல்லா இருக்குன்னு சொல்லி நீங்களும் செய்து நீங்களும் உங்களோட வீடுகளில் அதாவது உங்களோட குட்டீஸ்களுக்கு கொடுத்து சந்தோஷமா சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாருங்கள். Vanasha Sankar YouTube channel like பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, இந்த கூழ் வந்து நல்ல ஒரு திக்காக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் தண்ணி பதமாக எடுக்கிறண்டாலும் எடுக்கலாம். நான் திக்காக எடுத்திருக்கிறேன். ஆகலும் திக்கில் ஒரு அளவான திக்காக நான் எடுத்திருக்கிறேன். இந்த பதம் உங்களுக்கு அதாவது கொஞ்சம் இறுக்கமாக இருக்குன்னா நீங்கள் கொஞ்சம் லைட்டாக தண்ணி பதமாக எடுக்கலாம். அதாவது இப்படி அள்ளி சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாருங்கள். Vanasha Sankar YouTube சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. உண்மையில் இப்படி சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாகத்தான் இருக்குது. கொஞ்சம் இறுக்கமாக சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த இறுக்கமாக சாப்பிட்டா நாங்கள் இப்போ அடுத்த நாளைக்கு இப்போ கொஞ்சம் கூடுதலாகத்தான் நாங்கள் செய்கிறது. செய்து போட்டு அடுத்த நாளைக்கு விடியவில்லை அந்த எடுத்து சாப்பிடுக்க நல்ல ஒரு அந்த தொதல் வெட்டி சாப்பிட்ற மாதிரி நல்ல ஒரு இறுக்கமாக இருக்கும். நாங்கள் அப்படி தான் கூட சின்னலேருந்து எங்கள் அம்மாவாக அப்படி தான் செய்து தரது. கொஞ்சம் இறுக்கமாக செய்து போட்டு பிறகு நாங்கள் விடிய விளையம் வச்சு சாப்பிடக்கும் அவ்வளோக்குள்ள டேஸ்ட்டாக இருக்கும்.
என்னென்னு சொல்கிறேன், இந்த கூழ் எல்லாம் வந்து நாங்கள் வருஷத்தில் ஒருக்கா தான் செய்வோம். அப்போ செய்யக்க கொஞ்சம் கூடுதலாக செய்கிறது. இப்படி நாங்கள் செய்து சாப்பிட்டுட்டு இப்போ வந்து கொஞ்சம் உருக வச்சுட்டு இப்போ இந்த அடுத்த நாளைக்கு நாங்கள் எடுத்து சாப்பிட்டோம். உண்மையில் அவ்வளோ கூட டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது கொஞ்சம் நாங்கள் கட்டியாக எடுத்து போட்டு, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிடிக்கும். சில பேருக்கு கட்டித்தன்மையாக பிடிக்கும், சில பேருக்கு தண்ணித்தன்மையாக பிடிக்கும். இது பாருங்க, இது கொஞ்சம் தண்ணித்தன்மையாக இலக்கத்தன்மையாக நான் எடுத்திருக்கிறேன். அதாவது திக்காக இல்லாமல் லைட்டான ஒரு தண்ணித்தன்மையாக எடுத்திருக்கிறேன். நான் எனக்கு எடுத்தது, அதாவது எனக்கு விருப்பம் கொஞ்சம் இறுக்கமான தன்மை. நான் இறுக்கமான தன்மையில் நான் எடுத்திருக்கிறேன். அதாவது இந்த குட்டீஸ்களுக்கு அதே மாதிரி என் கணவருக்கு இப்படி கொஞ்சம் தண்ணித்தன்மையாக இருக்கணும். அப்போ அவைக்கு அப்படி எடுத்திருக்கிறேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்கள் இதே மெத்தடில் செய்யலாம். அதாவது ரெண்டு மெத்தடில் நீங்கள் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாருங்கள். இப்போ பாருங்க, நல்ல ஒரு டேஸ்டாக இருக்குது. இந்த கட்டியெல்லாம் அப்படியே இருக்குது பாருங்க. நாங்கள் அதாவது முதல் அவிய விட்ட நாங்கள் அவிய விட்டு விட்டுட்டு தான் நாங்கள் இப்போ இந்த இதண்டது. அப்போ அதனால் அந்த கட்டியெல்லாம் கரையாமல் நல்ல ஒரு முழுசாக இருக்குது. இது அவிஞ்சு கொண்டு வரைக்க தான் அந்த இறுகி கொண்டு அந்த திரண்டு கொண்டு வரும். நாங்கள் அப்பேக்க அடுப்பை நல்லா குறைச்சி வைக்கணும். குறைச்சிட்டு தான் நாங்கள் இந்த கூழை நல்லா அதாவது நல்லபடியாக காய்ச்சலாம். நீங்கள் அடுப்பை குறைக்காம விட்டீங்களோ அந்த எல்லாம் அடி பிடிச்சி உருண்டு போய் இருக்கும். அதாவது நாங்களால் மிக்ஸ் பண்ணி கொண்டு இயலாது. அப்போ அப்படி இருக்க வடிவாக நீங்கள் மிக்ஸ் பண்ண வேணும். கை விடாமல் நீங்கள் கிண்ட வேணும். இப்போ பாருங்க, இந்த கட்டியல் எல்லாம் நல்ல ஒரு டேஸ்டான கூழ் ரெடி. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாருங்கள். Vanasha Sankar YouTube சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. ம் யம்மி.